உங்களுடைய பெயர்?
நான் என் பெயர் ஜெயராஜ். இந்த ஆலயத்தின் துணைத் தலைவராக
துணைத் தலைவராக இருக்கின்றீர்கள். அதை நினைத்து நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். இன்று இந்த தண்ணீர் மலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தைப்பூச திருவிழா எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, உங்களுடைய கண்ணோட்டத்தையும் எதிர்பார்ப்பையும் மக்களிடம் நீங்கள் கோரிக்கை வைக்கும் எதிர்பார்ப்பையும் எங்களோடு கலந்த கலந்து பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. இந்த வருடம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது தைப்பூச பெருவிழா மிக விமர்சனமாக வேகபோகமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கடந்த வருடத்தோடு இந்த வருடம் வந்து அதிகமான பக்தர்களை எதிர்பார்க்கிறோம். இன்றைய நில நேரவரம் பிரகாரம் பார்த்தோம்னா இன்னைக்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேல திரளாக வந்திருக்காங்க. காலையிலிருந்து பால் குடங்கள் நேர்த்தி கடன்களை வந்து அவங்க அவங்க நேர்த்தி கடன்களை செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். தற்பொழுது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் நல்ல இறைவனோட ஆசீர்வாதத்து முருகனோட அருளால் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
மிக்க நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா, உங்களுடைய பெயர்?
வணக்கம். என் பேர் கிருபாகிரி, கோயில் செக்ரட்டரி.
கோயில் செயலாளராக இருக்கின்றீர்கள். இதுவரையில் இந்த நிகழ்ச்சி எவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பது உங்களுடைய கருத்தை எங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இப்போதைக்கு தைப்பூசம் வந்து நல்லபடியாக தான் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஒன்றும் ஒன்றும் மக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பெஸ்ட் செய்ய முடியுமோ அவங்களுக்காக எல்லாம் வந்து முறையை செஞ்சுட்டு தான் இருக்கும்.
மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க ஐயா. இதுவரையில் நீங்கள் எதிர்பார்க்கும் ஏதாவது கோரிக்கைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
இந்த வருடம் போ கடந்த வருடம் போல இந்த வருடமும் அதே போல எதிர்பார்ப்பு என்னன்னா, மக்களுக்கு திரளா வரும்போது அவங்களோட பாதுகாப்பா இருக்கணும். அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்தும் போது பக்தியோட செலுத்தவும், குப்பைகளை போடக்கூடாது. ஆஹ் அன்னதானங்கள் வந்து அதிகமாக வழங்குற அன்னதானங்கள் வழங்குறதுனால அன்னதானங்களை வேஸ்ட் பண்ணாம அது அவங்களுக்கு தேவையான அளவு மட்டுமே எடுத்து அதை பகிர்ந்துக்கணும்னு நான் க பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நிறைய அன்னதானங்கள் சா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை அந்த அன்னத்தை மதித்து கண்டிப்பாக அதை வந்து தேவை உள்ள அளவுக்கு மட்டுமே எடுத்துக்கணும்னு நம்ம ரொம்ப முறையாக வேண்டிக்கிறோம். அதுக்கு மேலே வந்து ஆலயத்தில் வந்து வந்து திரளா இருக்கிற மக்கள் வந்து குப்பைகளை வந்து போடாதபடி பார்த்துக்கணும். அப்புறம் கிளீன் தைப்பூசம்ன்ற ஆக்டிவிட்டிஸும் நடந்துட்டு இருக்கு. ஸோ பூஜைக்கு யூஸ் பண்ற பழங்கள் எல்லாம் வந்து வீணாக்காம எடுத்து கொடுத்தாங்கன்னா அவங்க மிருகத்துகளுக்கெல்லாம் ப அதை கொடுத்து அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கருத்தில் கொள்றது ரொம்ப நல்லதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
மிக்க நன்றிங்க ஐயா. சிறப்பான ஒரு பதிலை எதிர்பார்த்தேன். அதே போல எதிர்பார்த்த பதிலும் கிடைத்தது.
ரைட் ரைட்.
மீண்டும் எங்களோடு இணைந்தார்கள். அதுவரை உங்களிடத்தில் விடைபெறுவது நான் கிருஷ்ண திவாகரன். அலைகள் செய்தி தொகுப்பாளர்.
தமிழ்ல சொல்லுங்க, என்னோட என்னது?